ஜெய் ஸ்ரீ மாத்திரை நமக்கு ஜெய் குருத ஜெய்குரு நமஸ்காரம் நான் கருவுல இருந்து வல்ஸ்லா பண்ணிக்கிற பிரசன்ன ஜோதிடர் இன்னைக்கு நம்ம ராகு கேது பயிற்சியோட பலன்கள் தனுசு ராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்க்க போறோம் இந்த ராகு கேது எப்போ பயிற்சி ஆகுது அப்படின்னா திருக்கணிதப்படி வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மே மாதம் இருபத்தி ஒன்னாம் தேதியும் வாக்கிய படி வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஏப்ரல் மாதம் இருபத்தி ஆறாம் தேதியும் வந்து ராகு வந்து மீன ராசியிலிருந்து கும்ப ராசிக்கும் கேது கன்னி கன்னிராசிலிருந்து சிம்ம ராசிக்கும் பயிற்சி ஆகுது பொதுவாவே இதுவே ராகு கேதுக்கள் வக்ர கிரகங்கள் அதனால பின்னோக்கி தான் நகர்வாங்க இப்போ குரு சனி எல்லாம் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா அந்த கிரகங்கள்லாம் வந்து ஒரு அஞ்சு மாச காலகட்டம் வந்து வக்ரமா இருப்பாங்க அதுக்கப்புறம் வக்ர நிவர்த்தி ஆயிட்டா என்ன ஆவாங்கன்னா அடுத்தடுத்து முன்னோக்கி நகர்வாங்க இப்போ ஒன்னாம் இடத்துல இருக்குன்னா அடுத்தது ரெண்டாம் இடம் மூணாம் இடம் அப்படி போவாங்க இதே மாதிரி சுக்கிரன் புதன் எல்லாமே வந்து சில நாட்கள் ஒரு குறிப்பிட்ட காலங்கள் வந்து வக்ரமாக இருக்கும் அந்த வக்ர காலகட்டங்கள் வந்து முடிஞ்சிச்சுன்னா அதுவும் வந்து முன்னோக்கி தான் நகர்ந்து போகும் ஆனா இந்த ராகு கேதுவும் வந்து ஆல்வேஸ் வக்ர கிரகங்கள் எப்பவுமே வக்ரமா இருக்கனால அதோட நகர்வு வந்து பின்னோக்கி தான் போயிட்டு அதனால மீன ராசில இருந்து கும்ப ராசிக்கும் அடுத்தது வந்து கன்னி இருந்து சிம்ம ராசிக்கும் வந்து பயிற்சியாகி போறாங்க அதாவது உங்களுடைய ராசியை பொறுத்த வரைக்கும் ராகு இவ்வளோ நாளா நாலாம் இடத்துல இருந்து இப்ப மூணாம் இடத்துக்கும் கேது வந்து இவ்வளவு நாளாக பத்தாம் இடத்துல இருந்து ஒன்பதாம் இடத்துக்கும் ஆகியிருக்காங்க இந்த ராகு கேது பயிற்சி வந்து உங்களுக்கு ஏப்ரல் இருபத்தி ஆறாம் தேதியிலிருந்தே நிறைய மாற்றங்கள் நல்ல ரிசல்ட் எல்லாமே கொடுக்க ஆரம்பிச்சிடும் அதாவது நமக்கு வந்து இந்த வருஷம் வந்து நிறைய மூணு பயிற்சி இருக்கு சனி பயிற்சி ராகு கேது குரு பயிற்சி இருக்கு கஷ்டமான விஷயங்களை மட்டும் நினைச்சிட்டு அது செய்வாரு செய்வாரு செய்வார் குரு அது ஒரு வேலையை செய்யும் சோ கிரகங்கள் அது அதோடைய கடமைகளை தானாகவே செஞ்சுட்டு இருக்கும் சோ பெரிய லெவல்ல பாதிப்புகள் வரும்போது நம்ம அடுத்தது நமக்கு குரு பலன் இருக்கு அதே மாதிரி ராகுக்கு கேது நல்ல பொசிஷன்ல இருக்கு அப்படின்னு நினைச்சிட்டு அடுத்தடுத்து வந்துடணும் இப்போ உங்களுக்கு நாலாம் இடத்துக்கு சனி வந்திருக்கனால அந்த சனியோடைய பார்வை இருக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குன்னு அதை மட்டும் நினைச்சிட்டு இருக்காதிங்க உங்களுக்கு ராகு கேது ரொம்ப ரொம்ப நல்ல விஷயங்கள தான் கொடுக்க போகுது ராகு மூணாம் இடத்துல வந்திருக்கிறது நல்ல பொசிஷன் ஒன்பதாம் இடத்துல கேது அது அதை விட சூப்பர் ஒன்பதாம் தான் வந்து அஷ்ட ஐஸ்வர்ய சம்பத்து ஸ்தானம் அப்படிங்கறதே ஒன்பதாம் இடம் தான் அதே மாதிரி சகல விதமான சௌபாக்கியம் பாக்கிய ஸ்தானம் வந்து ஒன்பதாம் இடம் சகல விதமான சௌபாக்கியங்களும் கொடுக்கக்கூடிய இடமே ஒன்பதாம் இடம் தான் சோ அதனால கேது வந்து நல்ல நிலையில தான் இருக்கிறாரு உங்களுடைய ராசிய பொறுத்த வரைக்கும் தனுசு பொறுத்த வரைக்கும் ஒன்பதாம் இடத்துல வந்து கேது இருக்கிறது ஒரு பெரும் பாக்கியம் இந்த காலகட்டங்களில் வந்து நல்ல குருநாதர் வழிபாடு பண்ணிக்கோங்க நல்ல ஒரு தெய்வத்தை எடுத்து உபாசனை பண்ணுங்க உங்களுக்குன்னு ஒரு தெய்வம் அது எந்த தெய்வமா உங்க மனசுக்கு பிடிச்ச தெய்வத்தை எடுத்து நீங்க உபாசனை பண்ணிங்கன்னா இந்த காலகட்டங்களில் நீங்க உங்க உபாசனை தெய்வத்தையும் நேரடியாக பார்க்கறதுக்கு கூட வாய்ப்புகள் இருக்கு ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்களுக்கு காட்சி கொடுக்கும் ஏதாவது ஒரு விஷயத்த கண்டிப்பாக சொல்லும் வாழ்க்கையில முன்னேறி போறதுக்கு இந்த காலகட்டம் வந்து ஒரு அருமையான கால இந்த வருஷம் இந்த ராகு கேது பயிற்சியில கண்டிப்பா உங்களுக்கு ஒரு பெரிய நல்ல இன்சிடென்ட் உங்களுக்கு நடக்கும் இது வாழ்க்கை ஃபுல்லுமே உங்களுக்கு ஞாபகார்த்தமாவே இருக்கும்னு வச்சுக்கோங்களேன் நல்ல மாற்றம் அப்படிங்கறது இல்லன்னா முன்னேறி போறதுக்கு முதல் படியாக இந்த டைம் உங்களுக்கு இருக்கும் அந்த மாதிரி ஒரு நல்ல அமைப்பு தான் ராகு மூணாம் இடத்துல வந்திருக்கனால டைம் வந்து உங்களை பத்தி தேவையில்லாத வதந்திகள் மன கஷ்டங்களையும் கொடுக்க தான் செய்வாரு பட் ஆனா அதுல இருந்துலாம் நீங்க மீண்டு வரணும் ஏதாவது வதந்திகள் வருது அப்படின்னா ஐ டோன்ட் கேர் அப்படின்னு போய்கிட்டே இருக்க வேண்டியதான் மூணாம் இடத்துல ராகு வந்து தேவையில்லாத வதந்திகளை உங்கள் மேல ஏற்படுத்துவாரு உங்களுடைய மனசை உடைக்கிறதுக்கு உண்டான என பொருளாதார வளர்ச்சிக்கு தான் ராகு கேது சூப்பர் ஆனா மனசை சுக்குநூரா உடைக்கிறதுக்கு ராகு கேதுவோட வேற எந்த கிரகமும் பர்ஃபெக்டா செய்யாதுங்க அந்த அளவுக்கு வந்து செஞ்சிடும் ஸோ அதனால ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கக்கூடிய காலகட்டம் இல்லை மனசளவுல நீங்க செய்யக்கூடிய முயற்சிகள் எல்லாமே சக்சஸ் ஆகும் பொருளாதார ரீதியா வளர்ச்சியாகும் பேர் புகழ் வரும் ஆனா அதே நேரத்துல உங்களுக்கு மனசுல என்ன கஷ்டமோ அதாவது இந்த ராகு கேதுக்களுக்கு வந்து எப்படின்னா உங்களுக்கு என்ன வீக் பாயிண்ட் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியுதோ இல்லையோ இந்த ராகு கேதுக்கு நல்லாவே தெரியும் ராகு கேது வந்து உங்களோட மனசை வலிக்கிற மாதிரி செஞ்சு விட்டுட்டு ரொம்ப மனசை காலகட்டம் வதந்திகள் வந்தா அதை கேர் பண்ணிக்காம உங்களுடைய வளர்ச்சியில மட்டும் நீங்க ஃபோக்கஸ் பண்ணுங்க ரொம்ப ரொம்ப அருமையா இருக்கு நீங்க கவலையப்பட வேண்டாம் அதே மாதிரி செயல்திறன் முன்பை விட நல்ல செயல்திறன் நல்லா செல்ஃபா ஆட்டோமேட்டிக்காவே மோட்டிவ் உங்களுக்கு கிடச்சிரும் இந்த விஷயத்தை செஞ்ச இது போயிட்டே இருக்கலாம் அப்படிங்கக்கூடிய அந்த விஷயம் வந்து உங்களுக்கே தானாகவே வந்துடும் அதனால் வெளியாட்கள் மோட்டிவேஷனுங்கிறதுக்கு அவசியமே இல்லை உங்களை நீங்களாகவே செல்ஃப் மோட்டிவேட் பண்ணிவிட்டு முன்னேறி போகக்கூடிய காலகட்டம் தான் இந்த இது அதே மாதிரி இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி ஐடி சம்மந்தப்பட்ட விஷயங்கள் கம்யூனிகேஷன் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் இது எல்லாத்துலேயுமே வந்து ரொம்ப வளர்ச்சி இந்த ஃபீல்டுலாம் யாரெல்லாம் இருக்கீங்களோ அவங்க எல்லாருமே நல்ல வளர்ச்சி அதே மாதிரி படிப்பை படிக்கக்கூடிய குழந்தைகள் வந்து இவ்வளோ நாளாக எக்ஸாம்ஸை கிளியர் பண்ண கூட இந்த ம் பண்ணிடலாம் அது வந்து உயர்கல்விக்காக இருந்தாலும் சரி கவர்மெண்ட் ஜாப்காக இருந்தாலும் சரி என்ன இருந்தாலும் சரிங்க மிகப்பெரிய முன்னேற்றம் அப்படிங்கிறது உறுதி செய்யப்பட்டது இவ்வளோ நாளாக நீங்கள் ஒரு எக்ஸாம்ஸ்க்காக ட்ரை பண்ணிட்டு இருப்பீங்க யூபிஎஸ்ஐஸு ஐஏ ஐஏஎஸ்ஸு ஐபிஎஸ் இந்த மாதிரி இதுக்கோ அல்லது வந்து டிஎன்பிஎஸ்சி பேங்கிங் எக்ஸாம் அப்படின்னு ஏன்னா இந்த காலகட்டங்களில் மூணாம் இடம் அப்படிங்கிறது இன்டர்வியூ ராகு வருது இன்டர்வியூ அட்டன் பண்ணாலே உங்களுக்கு வேலை கிடைக்கும் நல்ல ரிசல்ட்டு எக்ஸாம்ஸ் எழுதுறது இது எல்லாமே வந்து மூணாம் இடம் தான் அதில் அதை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு சக்ஸஸ்ஸு கவர்மெண்ட் பதவி அதாவது அரசாங்க உத்தியோகம் அப்படிங்கிறது உறுதி செய்யப்பட்டதாக இருக்குது தயவுசெய்து செய்து மற்ற விஷயங்களை ஃபோக்கஸ் பண்ணாமல் இந்த விஷயங்களை ஃபோக்கஸ் பண்ணிங்கன்னா உறுதியாக ஒரு அரசாங்க பதவியில் போய் உட்காரக்கூடிய காலகட்டம் அது பேங்கிங்காக இருக்கலாம் உங்களுடைய ஃபீல்டு நீங்கள் என்ன சூஸ் பண்ணுறீங்களோ அது உறுதியாகவே நடக்கும் கவலையே பட வேண்டாம் அதே மாதிரி நான் முன்பை விட வந்து ஒவ்வொரு நாளும் வந்து படிப்படியான வளர்ச்சி தான் உங்களுக்கு தொட்ட காரியங்கள் எல்லாமே வெற்றி ஏன்னா மூணாம் இடம்ங்கிறது உபஜயஸ்தானம் காரிய வெற்றி இதனால நீங்கள் மிகப்பெரிய லெவலில் உயரத்துக்கு வரப்போகிறீங்க அதாவது வியாழக்கிழமை ராகு காலம் வருது பார்த்தீங்களா அந்த ராகு கால காலத்தில் வந்து துர்கை வழிபாடு பண்ணுங்க வியாழக்கிழமை வரக்கூடிய ராகு காலத்தில் துர்கையும் இந்திர பகவானையும் வழிபாடு பண்ணிங்கன்னா மிகப்பெரிய லெவலில் ஒரு அதிர்ஷ்டம் உறுதியாக உங்களுக்கு இருக்கு மூணில் வந்திருக்கக்கூடிய ராகு வந்து திடீர்னு ஒரு பெரிய நீங்கள் எதிர்பார்த்துருக்கே மாட்டீங்க ஒரு பெரிய நல்ல மகிழ்ச்சியான விஷயத்த உங்களுக்கு கொடுத்துடுவாரு வர நீங்கள் இந்த உங்களுடைய வாழ்க்கையிலே மறக்க முடியாத சில விஷயங்களை கொடுத்துட்டு போவார் அந்த மாதிரி இருக்காது ராகுவோடைய பொசிஷன் அதே மாதிரி ஒன்பதாம் இடத்துக்கு வந்திருக்கக்கூடிய கேது வந்து பெரிய லெவலில் உங்களுக்கு புகழ் வளர்ச்சி அதாவது செல்வ செழிப்பான நிலை மிகப்பெரிய லெவல்ல உயரத்துக்கு போகக்கூடிய அமைப்புகள் அதாவது உயரம்னா உங்களோட வாழ்க்கையில டெவலப்மெண்ட் அப்படிங்கிறது ஒரு இடத்துல ஃபிக்ஸ் பண்ணி வச்சிருப்பீங்களா அந்த விஷயத்துக்கு நீங்க கொண்டு போய் உங்களை நிறுத்திடும் கேது வந்து சில டைம் வந்து லேட்டா செய்வாரு தடைகள் தாமதத்துக்கு அப்புறம் செய்வாரு ஆனா கண்டிப்பா உங்களுக்கு செய்வாரு படிப்படியான முன்னேற்றம் இப்போ ராகு வந்து ஒரே நைட்ல ஒபாமா ஆகுற மாதிரி விஷயங்களை கொடுப்பாரு கேது வந்து படிப்படியான முன்னேற்றத்தை கொடுப்பாரு அப்ப ஒன்பதாம் இடம்ங்கும் போது உங்களுடைய குட் நேம் குட்வில் சொசைட்டில நீங்க யாரு அப்படிங்கக்கூடிய ஒரு விஷயம் வந்து மிகப்பெரிய லெவல்ல பிரபலியமாகிறதுக்கு உண்டான அமைப்புகள் இருக்கு உங்க பேர்ல உங்களுடைய நேம் வந்து மிகப்பெரிய லெவல்ல ஃபேமஸ் உண்டானது கலைத்துறை சம்பந்தப்பட்டவங்க இது ஒரு வரப்பிரசாதம் கேது வந்திருக்கு இந்த டைம் யூஸ் பண்ணிட்டீங்கன்னா மிகப்பெரிய அளவில் வளர்ச்சி நீங்க யார் என்ன அப்படின்னு உலகத்துக்கு தெரியக்கூடிய காலகட்டமா இருக்கும் பெரிய விருதுகள்லாம் கிடைக்கும் நல்ல காசு பணம் சம்பாதிக்கக்கூடிய அமைப்புகள்லாம் இருக்கு அதே மாதிரி வந்து தந்தை வழி சொத்துக்கள் தாராளமாக இவ்வளோ நாள பிரச்சனைகள் இருந்தாலும் அது வந்து நீங்க என்ன எதிர்பார்த்தீங்களோ அது எல்லாமே தானாகவே வந்து சேர்றதுக்கு உண்டானது இவ்வளோ நாள கோர்ட்டு கேஸுகள்ல இருந்த பிரச்சனைகள் முடிவுக்கு வராமல் இருக்கு அப்படின்னா இந்த டைம்ல அது முடிவுக்கு வந்துடும் வழக்குகள்ல வெற்றி கிடைக்கும் கடன் ரீதியாக எவ்வளவு பிரச்சனைகள் இருந்தாலும் அத்தனையுமே சால்வ் ஆகிறதுக்கு அமைப்புகள் இருக்கு செல்ஃபான முயற்சிகள் போடுவீங்க அது தீர வரைக்கும் அதாவது ஒரு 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 உட்காந்துருவாங்க ஆனா உங்களுக்கு மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்து முயற்சி பண்ணும் நம்ம இந்த இலக்கை அடையற வரைக்கும் முயற்சிகள் வந்து உங்களுக்கு ஓயாது தான் ஆனா இந்த காலகட்டத்தில் நீங்க கொஞ்சம் நல்லாவே எஃபர்ட் போட்டிங்கன்னா ஈஸியா சக்சஸ் ஆக முடியும் ஏன்னா ராகு கேது வந்து நல்ல செயல்திறன் மிக்க அந்த பிளேஸ்ல தான் வந்திருக்குது அதனால நீங்க ராகு கேதுக்களுக்கு வந்து ஒரு முயற்சி போட்டாலே அதுக்கு பல மடங்கு பெருக்கி கொடுக்கும் அதனால இந்த டைம் வந்து நீங்க உறுதியாக ட்ரை பண்ணுங்க கிடைக்கும் என்னென்ன விஷயம்லாம் ட்ரை பண்றீங்களோ அத்தனை விஷயமே கிடைக்கும் உங்களுக்கு நியாயமான ஆசைகள் அனைத்துமே நிறைவேறக்கூடிய காலகட்டம் அதாவது ஒன்பதாம் இடம் அப்படிங்கிறது ஒரு உபாசனை தெய்வ வழிபாடு அதிகமாக பண்ணுங்க தெய்வத்துடைய உபாசனை எடுங்க உங்களுக்கு என்ன தெய்வம் பிடிச்சிருக்கோ அந்த தெய்வத்தை நீங்க உபாசனை எடுத்தீங்க அப்படின்னா வாழ்க்கை ஃபுல்லுமே அந்த தெய்வம் உங்களுக்கு துணை இருக்கும் உங்களுடைய வாழ்நாள் முழுவதுமேனா நீங்க உயிரோடு இருக்க வரைக்கும் அந்த தெய்வம் வந்து நல்லது கெட்டது எல்லா விஷயங்களையும் உங்களுக்கு கூட இருந்து வழிநடத்தும் அந்த தெய்வத்துடைய பிளெஸிங்ஸ் ஆசிர்வாதம் வந்து உங்களுக்கு வாழ்க்கை முழுவதுமே இருக்குங்க குருநாதர் வழிபாடு பண்ணிக்கோங்க ஒரு குரு முகமா இருந்து ஒரு உபாசனை எடுங்க அதே மாதிரி நீண்ட தூர பிரயாணங்கள் பண்ணி புனித யாத்திரை செல்லக்கூடிய அமைப்பு அதே மாதிரி புனித நதிகள்ல நீராடக்கூடிய அமைப்புகள் இது எல்லாமே வருது அமைப்புகள் வந்து நல்லா இருக்கு உங்களுடைய புகழ் இது எல்லாமே நல்லா இருக்கு தெய்வத்துடைய கடாட்சம் வந்து பரிபூரணமா இருக்கு இந்த காலகட்டத்தில் வந்து தெய்வத்துடைய துணையை தெடிக்கங்க தெய்வத்துடைய அருள் வந்து பரிபூரணமா இருக்கு ஒன்பதுல கேது வந்திருக்கு அதனால வந்து நீங்களே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குருநாதராக கூட ஆகலாம் டீச்சிங் சம்பந்தப்பட்டவங்களுக்குலாம் இது சூப்பரான டைமு அதே மாதிரி குருநாதர் கிட்ட பிளஸ்ஸிங் வாங்குங்க ஒன்பதுல கேது வந்திருக்கும் போது குருநாதர் கிட்ட பிளஸ்ஸிங் வாங்கினீங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லது மிகப்பெரிய லெவலில் உங்களுக்கு சக்ஸஸ் எல்லாம் கொடுத்துரும் காரிய சித்திகள் கொடுத்துரும் எந்த வழக்குகளாக இருந்தாலும் அது வெற்றி கிடைக்குங்க நீங்க தொட்ட விஷயங்கள் எல்லாமே ஜெயிக்கக்கூடிய அமைப்பு தான் இந்த ராகு கேது வந்திருக்க கூடிய இது இதனால நீங்க என்ன விஷயங்கள்லாம் சாதிக்கணும்னு நினைக்கிறீங்களோ அத்தனை விஷயமே சாதிக்க முடியும் முக்கியமா பெண்கள் தனுசு ராசியில இருக்கக்கூடிய பெண்கள் வந்து முக்கியமா மிகப்பெரிய லெவல்ல வளர்ச்சி அப்படிங்கிறது உறுதி செய்யப்பட்டது இவ்வளவு நாளா நீங்க நினைச்சிட்டு இருந்திருப்பீங்க ஏதாவது ஒரு விஷயம் புதுசா செய்யணும்னு நினைச்சிட்டு இருப்பீங்க ஆனா உங்களுக்கு எந்த ஆதரவுமே இல்லை இப்போ வந்து உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காவே தானாவே அது கிடைக்கும் தனுசு ராசியில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு வந்து முன்னேறக்கூடிய காலகட்டம் ஆடை ஆபரண சேர்க்கை இருக்கு வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடிய அமைப்புகள் இருக்கு அது இல்லாமல் தனுசு ராசியில யாரெல்லாம் சம்பந்தப்பட்டவங்க யாரெல்லாம் இருக்கீங்களோ இது ஒரு முன்னேற்றமான காலம் நல்ல சூப்பரான டைம் பொதுவாகவே ரியல் எஸ்டேட் அப்படிங்கறது வந்து இப்போ வந்து கொஞ்சம் டவுன்ல இருக்கு ஆனா உங்களுக்கு மட்டும் ரொம்ப நல்ல டைமா இருக்குது தனுசு ராசியில் இருக்குங்க ஏன்னா மூணாம் இடத்துக்கு ராகு வந்திருக்கு அதே மாதிரி இடம் வாங்கிட்டு இவ்வளவு நாளா விற்க முடியாம திணறது இடத்தை வாங்கிட்டு நிறைய பேர் வந்து லேண்டு வாங்கி போட்டு அதை நல்ல ரேட்டுக்கு வரும்போது விற்பாங்க இல்லையா அந்த இவங்களுக்குலாம் வந்து இடம் விற்கணும் வீடு விற்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களாம் இந்த டைமில் நீங்கள் ட்ரை பண்ணீங்க அப்படின்னா உறுதியாக அந்த இடம் விற்கும் அது நல்ல லாபத்துக்கே விற்கும் ராகு வந்து மூணாம் இடத்துல வந்திருக்கனால நிறைய இன்ஃபர்மேஷன்ஸ் உங்களுக்கு கிடைக்கும் அது மூலிமா நீங்கள் டெவலப் ஆகலாம் மிகப்பெரிய லெவலில் பிரம்மாண்டமான வளர்ச்சி அப்படிங்கிறது உறுதி ஏன்னா மூணாம் இடம்ங்கிறது உபஜயஸ்தானம் இந்த உபஜெயம்னா ஜெயம் அப்படின்னாலே வெற்றி அப்போ உங்களுக்கு வெற்றி அப்படிங்கிறது உறுதி செய்யப்பட்டதாக ஆக்டிவாக இருக்கனால ஒவ்வொரு நாளும் நம்ம பொருளாதார ரீதியாக பொருளாதார ரீதியாக எப்படி முன்னேறது அப்படிங்கிறத மட்டும்தான் யோசிக்கணும் காசு பணத்தை எப்படி சம்பாதிக்கணும் அப்படிங்கிறத மட்டும் யோசிச்சிங்கனாலே மிகப்பெரிய லெவலில் வந்துட முடியும் அதுவும் இல்லாமல் கவர்மெண்ட் சம்மந்தப்பட்டவங்களுக்கு அரசியல் சம்மந்தப்பட்டவங்களுக்குலாம் இது சூப்பரான டைமாக இருக்குது அரசியல் சம்மந்தப்பட்டவங்களுக்கு நல்ல அதாவது நீங்கள் நினச்சிருக்கே மாட்டீங்க மிகப்பெரிய லெவலில் வளர்ச்சி கிடைக்கும் மக்களுடைய சப்போர்ட் கிடைச்சிரும் எலெக்ஷன்லாம் நின்னீங்க அப்படின்னா உறுதியாக அது எந்த எலெக்ஷனாக இருந்தாலும் சரி தனுசு ராசியில் இருக்கவங்க மிகப்பெரிய லெவலில் வெற்றி அடைகிறதுக்கு உண்டான அமைப்புகள் இருக்குது ஏன்னா ராகு கேதுவும் ரொம்ப நல்லா இருக்குது முக்கியமாக கேது தான் வந்து ஒரு இயக்கத்துக்கு சம்மந்தப்பட்ட விஷயங்களை குறிக்கக்கூடியது அதே மாதிரி தலைமை இடத்தை குறிக்கக்கூடியது அங்கே கேது வந்திருக்கனால அதுவும் நல்லது ராகு வந்து மக்கள் தொடர்பு சம்மந்தப்பட்டது பிரம்மாண்டமான வெற்றி இதெல்லாமே குறிக்கக்கூடியது அதாவது மூணாம் இடத்துக்கு வந்திருக்கனால ஒருத்தங்க எப்பவுமே எலெக்ஷனில் நிற்கணும் அப்படின்னா மூணாம் இடம் அப்படிங்கிறது ரொம்ப வலு வலுவாக இருந்தால் மட்டும்தான் அவங்க ஜெயிக்க முடியும் ராகுவே உங்களுக்கு மூணாம் இடத்துல வந்திருக்கனால ரொம்ப ரொம்ப சூப்பரான டைமு இதில் வந்து நீங்கள் நிறைய விஷயங்கள் எஃபர்ட்ஸ் போட்டிங்கன்னா மிகப்பெரிய லெவலில் வெற்றி அடையும் உங்களுடைய ஜாதகத்துலேயே பார்த்துட்டு அதுக்கு உண்டான பரிகாரங்கள் செஞ்சீங்க அப்படின்னா அரசியலில் மிகப்பெரிய லெவலில் வெற்றி ஒரு பெரிய பதவி அதாவது ஒரு மிகப்பெரிய லெவலில் பதவி அது மூலிமா காசு சம்பாதிக்கிறது இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு நடந்துடும் தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் பொருளாதார ரீதியாக நிறைய முன்னேற்றம் எல்லாமே இருக்கு அதே நேரத்தில் எத்து சம்மந்தப்பட்ட விஷயங்களை ரொம்ப பார்த்துக்கணும் முக்கியமாக வந்து நீங்கள் பேசக்கூடிய வார்த்தைகளில் கவனமாக இருங்க மூணாம் இடத்துக்கு வந்திருக்கனால இன்ஃபர்மேஷன் நீங்கள் கையெழுத்து போடுறது அதே மாதிரி என்ன விஷயங்களில் கவனமாக இருக்குன்னா கையெழுத்து போடுறது யாரையும் நம்ப கூடாது ஜாமீன் போட்டுறாதீங்க இந்த டைமில் நீங்கள் பணம் கட்டுற மாதிரி வந்துடும் அதே மாதிரி கொடுத்த பணங்கள் கொஞ்சம் சிக்கிக்கிட்டு வராமல் உண்டான விஷயங்கள் நடக்கும் அதே மாதிரி உங்களுடைய சீக்கிரட்டை மற்றவங்க கிட்ட சொல்லாதீங்க அப்புறம் கம்யூனிகேஷன் பண்ணக்கூடியது இந்த சோசியல் மீடியாலெல்லாம் ரொம்ப கவனமாக இருக்கணும் சோசியல் மீடியால வந்து யார்கிட்டயாவது நீங்கள் உங்களோட விஷயங்களை ஷேர் பண்ணிங்கன்னா அது உங்களுக்கே அதே மாதிரி ஒருத்தங்களை பற்றி இன்னொருத்தங்கிட்ட குறை சொல்லும் போது அதை ரெக்கார்ட் பண்ணி சம்மந்தப்பட்டவங்ககிட்ட காமிச்சு உங்கள் உங்களுக்கு மன உளைச்சலை ஏற்படுத்துறது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்துடும் ஸோ அதனால கம்யூனிகேஷன் நீங்கள் பேசக்கூடிய வார்த்தைகள் சோசியல் மீடியாவில் இருக்கிறீங்க இல்லை ஒரு நீங்கள் இன்ஃப்ளூயன்சராக இருக்கீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப நிதானமாக இருக்கணும் கலை சம்மந்தப்பட்டவங்களுக்கு நல்லா இருக்குது ஆனால் ரொம்ப நிதானமாக இருக்கணும் இல்லைன்னா அதுவே உங்களுக்கு ஒரு பெரிய மோசமான சூழ்நிலைகளை உருவாக்கி கொடுத்துரும் இந்த காலகட்டங்களில் வந்து உறவுகளுக்கு முக்கியத்துவம் கொடுங்க அதே மாதிரி உங்களுடைய சகோதர வழி அதாவது இளைய சகோதரன் அல்லது சகோதரி வந்து பாதிப்புக்கு உள்ளாகிறதுக்கு உண்டானது அதனால அவங்க கூட நல்ல ரிலேஷன்ஷிப்பில் இருங்க அவங்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைனா நீங்கள் கூட நீங்கள் கூ கூட இருந்து துணை நின்று அந்த பிரச்சனையை சால்வ் பண்ணுங்க அவங்களுக்கு ஒரு சின்ன கண்டம் அப்படிங்கக்கூடிய அமைப்புகள் இருக்கு அதனால அதையும் பார்த்துக்கங்க ஹெல்த் சம்மந்தப்பட்ட விஷயங்களை ரொம்ப கவனமாக இருங்க அது நீங்களாக இருந்தாலும் சரி இதாக இருந்தாலும் சரி ஒன்பதாம் இடத்துக்கு வந்து கேது வந்திருக்கனால தந்தையாருடைய தேக ஆரோக்கியத்தில் கவனம் தந்தையாருக்கு சிறு கண்டம் அமைப்பு அதனால சூரிய பகவான் வழிபாடு பண்ணுங்க சூரிய நாராயணர் வழிபாடு பண்ணுங்க பெருமாள் வழிபாடு பண்ணுங்க வந்து காப்பாற்றும் அதே மாதிரி உங்களுடைய சகோதர வழியுடைய ஆதரவுகளும் தெடிக்கங்க ரத்த சம்பந்தப்பட்ட உறவுகளுடைய மனக்கசப்பை ஏற்படுத்தி கொடுக்கும் பொருளாதார ரீதியாக உயர்வு கொடுத்தாலுமே உறவுகளுக்கு இடையே சிறு சிறு சஞ்சலங்களையும் சங்கடங்களையும் ஏற்படுத்த வாய்ப்பு இருக்கு அதனால் இதை பார்த்துருந்துக்குங்க தனுசு ராசையை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு இதில் ஏதாவது சந்தேகங்கள் இருக்கு அப்படின்னா கமெண்ட்ஸில் கேளுங்க நான் கண்டிப்பாக ஆன்சர் பண்ணுறேன் நம்மளுடைய சேனலை லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நன்றி வணக்கம்